இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கோபி பாக்கியாவிடம் வந்து இப்போ உனக்கு சந்தோஷமா என்று கேட்கிறார். அதற்கு வந்து செல்வி அக்கா கடுப்பில் இருக்கிறது எனக்கே தெரியுது, இத்தனை வருஷமாக என்னென்று தான் அக்கா கூட வந்து வாழ்ந்தீங்களோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். பிறகு தான் வந்து வீட்டை விட்டு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன், அதுக்கு தான் உன்னிட்ட வந்து 2 மாதம் டைம் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறார். பாக்கியா அதுக்கு எனக்கு சந்தோஷம் என்று நீங்கள் பாட்டுக்கு ஒன்றை செய்து முடித்துட்டு போய்வீங்க, அப்புறம் வந்து வர பிரச்சனையெல்லாம் நான் தான் வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே கோபி என்ன பிரச்சனை வரும் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல, பிறகு பாக்கியா தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு என் பசங்க என் கூட இருந்தால் சந்தோஷம்ன்றது நான் சொன்னேனா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்படியே கொஞ்ச நேரம் கோபியை பாக்கியா பேசி கொண்டிருக்கிறார். அதற்கு வந்து கோபி எதுவுமே கதைக்காம வெளியில போயிடுறார். பிறகு வந்து ஈஸ்வரியும் கோபியும் ஒன்றா சேர்ந்து பாக்கியா பற்றி கதைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பெல்லாம் வந்து பாக்கியாவுக்கு யார் மேலேயும் பாசமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். பின் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஒன்றா இருந்து சாப்பிட்றார்கள். அப்போ ஜெனி வந்து பாக்கியாவோட சாப்பாட்டை வந்து புகழ்ந்து பேசுகிறார். பிறகு வந்து திடீரென்று கோபி வந்து இப்படியெல்லாம் எல்லாரையும் வந்து ஒன்றா பார்த்து எவ்வளவு காலம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறார். பிறகு ஈஸ்வரி குழந்தையை பற்றி கதைக்கிறார். அப்போ வந்து கோபி ஏன் அம்மா இப்போ வந்து இதை பற்றி கதைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே பாக்கியா வந்து கோபியை பார்த்து முறைக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம்.